அறிஞர் அண்ணாவின் வழியில் பயணிக்கும் தமிழக வெற்றி கழகம். நண்பர்களை, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அதன் எதிரிகளாக திமுக, பாஜக போன்ற கட்சிகள் என்பது இருக்கிறது. பாஜக திமுகவிற்கு எதிராகத்தான் நமது விஜய் அவர்கள் அரசியல் என்பதை ஆரம்பித்திருக்கிறார். அரசியல் தொடக்க புள்ளியே திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட சூழலில் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்துடைய புதிய செயலியும் அறிமுகம் செய்து வைத்திருந்தார் நமது தலைவர் விஜய் அவர்கள். அதாவது உறுப்பினர் சேர்க்கைக்காண்டி புதிய செயலியும் அறிமுகம் செய்து வைத்திருந்தார். அப்போது பேசிய அவர் அறிஞர் அண்ணா அறிஞருடைய அண்ணா வழியிலே நமது தமிழக வெற்றி கழகம் பயணிக்கும் என்ற வார்த்தையையுமே நமது விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும் என தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த இரண்டு தேர்தலிலும் அதிகார பலம், அரசு பலம் கொண்ட கட்சிகளை புதிய கட்சி வீழ்த்தியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அண்ணா வழியில் மக்களிடம் செல்ல வேண்டும் எனவும் நிர்வாகிகளுக்கு விஜய் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார். இனி மாநாடு, மக்கள் சந்திப்பு என அடுத்தடுத்து தனது விஜய் பயணங்களை விஜய் அவர்கள் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு கூட சொல். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த இரண்டு தேர்தல்களுமே மிகப்பெரிய ஆளுமை கொண்ட கட்சிகளை புதிய கட்சிகள் வீழ்த்தியது. அதே போலத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஆளுமை மிக்க கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் வீழ்த்தும் அப்படிங்கிற தகவலையும் பார்த்தீங்க நமது விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அப்படின்னே கூட. அது மட்டுமல்லாமல் அறிஞர் அண்ணா வழியிலே தமிழக மக்களிடத்திலே நேரடியாக சென்று மக்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைக்கக்கூடிய வேலைப்பாடுகளை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அறிவுறுத்தலுமே தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.